Hello friends, welcome back to channel. நம்ம இன்னைக்கு கஸ்டமருக்கு kitchen aprons dispatch பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஆப்ரான்ஸ் வந்து அதோட ப்ரைஸஸ் என்ன, குவாலிட்டி எப்படி இருக்கும், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பிஃபோராக வந்து ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு ரெண்டு கஸ்டமர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு கஸ்டமர் நேம் பார்த்தீங்கன்னா மீரா, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனந்தி, அவங்களும் வந்து திருநெல்வேலி தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் வித் பிளாக்கு, நெக்ஸ்ட் ஒரு ஒயிட் வித் பிளாக், ஒரே மாதிரி தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. சேம் அதே தான். இது ஒன்னே ஒன்று நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா யோசிப்பீங்க, வீடியோலாம் போடுறீங்க, டிஸ்பேச் பண்றீங்க, ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக ஒன்னே ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், சூப்பராக இருக்கும். டபுள் சைடு வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு பேக்கெட்டும் இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து பேக்கெட் இருக்கும். நீங்க வந்து பாத்திரம் விளக்கும் போதும் சரி, இல்லை சமைக்கும் போதும் சரி, அழகா மொபைல் ஃபோன்ஸ் இல்லை ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த பேக்கெட்ல வச்சுக்கலாம். ரெண்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வந்து உங்களுக்கு வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, இது வந்து ஃப்ரீ சைசஸ் தான், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா மேல வந்து ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க இப்படி போட்டு நீங்க இப்படி இதை ஹிப் சைடு வந்து நாட் போட்டு யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலயே போட்டிருப்பேன். இது பாருங்க, சூப்பர்பா இருக்கும். இது ஃபுல் லென்த் இப்படிதான் இருக்கும். நல்லா இருக்குல்ல? இதுலயே வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆமா, 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ப்ரைசஸ் வந்து any 2 pieces just 299, free shipping all over India. Premium quality சூப்பர்பா இருக்கும். ஃபேப்ரிக் வந்து pure cotton. Next back side பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் அந்த லேயர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம பாத்திரம் விளக்கும் போதே வச்சுக்கோங்களேன், தண்ணி வந்து கண்டிப்பா கண்டிப்பா வந்து நம்ம மேல படும். ஸோ இந்த லேயர் இருக்கிறதுனால வாட்டர் வந்து இந்த கிளாத்ல பட்டாலும் இதை தாண்டி உங்க மேல படாது. ஸோ இதுல வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் லேயர் வந்து பேக் சைட் கொடுத்துருப்பாங்க. சூப்பர்பா இருக்கும். ஒரு நல்ல ப்ராடக்ட், அதுவும் ஒரு சூப்பர்பான குவாலிட்டியில அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே ஆர்டர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இது ரொம்ப நிறைய பீசஸ் போயிடுச்சு.
நான் கிட்டத்தட்ட இந்த வீடியோஸே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடியோவே வந்து டிஸ்பேச் பண்ணுற வீடியோவே போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் ஒரு சில வீடியோஸ்லாம் எனக்கு டைம் கிடைக்கல, அதனால நான் வீடியோ எடுக்கல. எனக்கு நல்லா வந்து மூவ் ஆன ப்ராடக்ட்ல வந்து இந்த கிச்சன் ஆப்ரான்ஸ் தான் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வாங்கின கஸ்டமரே வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அகெயின் வந்து அவங்க ரெஃபர் பண்ணி என்கிட்ட வந்து புக் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை வாட்ஸ்அப் ஆர் கால் எது வேணாலும் நீங்க பண்ணுங்க, நம்ம உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றோம். ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம டிஸ்பேச் பண்ண போறோம். சேம் எல்லாமே இதே மாடல் தான், கலர்ஸ் டிசைன்ஸ் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகும், மற்றபடி ஒரே மாதிரி தான். ஸோ நம்ம டிஸ்பேச் பண்ணலாம் வாங்க. இந்த பிளாக் வித் ஒயிட் ஒரு கஸ்டமருக்கு, ரெட் வித் பிளாக் ஒரு கஸ்டமருக்கு. ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் மீரான்ற கஸ்டமருக்கு நம்ம டிஸ்பேச் பண்ணிடலாம். நான் ஒரு கொரியர் கவர் எடுத்துக்கிறேன். இது வந்து ரெட்டு, இது ஒயிட். ரொம்பவே சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளது ட்ரஸ்டபுளா ட்ரஸ்டபுள் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க. ட்ரஸ்டபுள் தான். அதனால தான் நம்ம ஒவ்வொரு டைமும் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்றதை வந்து நம்ம நேரடியாக வீடியோவில் போட்டு காட்டுறேன். இது நான் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ற எல்லா வீடியோலுமே நான் சொல்லுவேன், நீங்க வந்து நம்பி வாங்கலாம், குவாலிட்டி வைஸும் சரி இல்லை ட்ரஸ்ட் வைஸும் சரி, இவங்ககிட்ட வாங்கலாமான்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா நம்ம கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிடுவோம். உங்களுக்கு பார்சல் ரிசீவ் ஆகிறதுக்குள்ள இந்த வீடியோ உங்க கையில வந்துடும். ஸோ உங்களுக்கே தெரியும் நம்ம ப்ராடக்ட் வந்து கரெக்டா டிஸ்பேச் பண்ணியிருக்காங்களா, நம்ம கேட்டது தான் டிஸ்பேச் பண்ணியிருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது மாத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அதுலயே செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெல்லரோட ஆர்டர் தான். ஸோ ஃப்ரம்ல வந்து நம்ம Keyan Fabrics சொல்லிட்டு நான் என்னோடது போட்டிருக்க மாட்டேன். ரீசெல்லர் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் போடுவோம். இதுவே கஸ்டமர் நீங்க டைரக்டா வரீங்கன்னா என்னோடது போடுவோம் ஃப்ரம்ல. இல்லை எனக்கு வந்து ரீசெல்லிங் பண்ணணும் சிஸ்டர், அதனால நீங்க ப்ரைஸ் மென்ஷன் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் அண்ட் நேம் மென்ஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் மென்ஷன் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்க ஆர்டர் கொடுக்கும்போது நீங்க ரீசெலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சில ரீசெலர்ஸ்க்குலாம் தெரியாது, அவங்க பாட்டு டேரெக்டாக டூ அட்ரஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. நான் வந்து ஃப்ரம்ல என்னோடது போட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ரிசீவ் ஆன பிறகு சிஸ்டர் நான் ரீசெலர் சிஸ்டர், நான் தான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க ரீசெலராக இருந்தீங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சேம் அதே தான். இவங்க பார்த்தீங்கன்னா ஆனந்தி அவங்களுக்கு.
அவ்வளோதான், ரெண்டு பேருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இது வந்து ஆனந்தின்ற கஸ்டமருக்கு, இது பார்த்தீங்கன்னா மீரா அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.